வணக்கம் நண்பர்களே. பரபரப்பான சூழல்ல தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கும் கூட்டணி நிலைப்பாடு. அண்ணாமலை திடீர் டெல்லி விசிட். ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் திடீர்னு டெல்லி விசிட் பண்ணி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்திருக்கிறார். இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவாளராக இருந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் திடீர்னு தமிழக வெற்றி கழகத்துல தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுடைய முன்னிலையில தமிழக வெற்றி கழகத்துல தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். கூட்டணி நிலைப்பாட்டில் தமிழக அரசியல் களம் 2026 எப்படி சந்திக்க போகுது, அந்த கூட்டணி நிலைப்பாட்டில் மாற்றங்கள் இருக்குமா உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் பரபரப்பு சூழ்ந்த பரபரப்புக்கே பஞ்சமில்லாத அளவுல இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அண்ணாமலை அவர்கள் திடீர்னு அமித்ஷா அவர்களை சந்தித்து ஒரு மணி நேரத்திற்கும் என்ன பேசினாரு, தமிழக அரசியல் நிலவரத்தை அண்ணாமலை அமித்ஷா கிட்ட என்ன விதமான ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறாரு, இது ஒரு பரபரப்பு சூழ்ந்த ஒரு விஷயமாக இருக்கு. அதன் பிறகு அண்ணாமலை போவதற்கு முன்பாக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமித்ஷா அவர்கள் ஒரு அழைப்பை கொடுத்தார் ஓபிஎஸ்க்கு, உடனே டெல்லிக்கு வாங்க, முக்கிய விவரங்கள் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு. அதன் பின்னணியில ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் அமித்ஷாவை போய் சந்தித்தாரு. அதை வெளிப்படையாக ஓ பன்னீர்செல்வம் சொன்னார். ஏன்னா கூட்டணி நிலைப்பாடு, கட்சியினுடைய நிலை என்ன, அதிமுக நிலை என்ன, கூட்டணி நிலைப்பாட்டை தமிழ்நாட்டுல எப்படி இருக்கு, மற்ற கட்சியினுடைய சூழல் எப்படி இருக்குன்னு ஓ பன்னீர்செல்வம் கிட்ட கூட அமித்ஷா அவர்கள் பல்வேறு விஷயங்களை கேட்டறிந்ததாக தகவல்கள் அது ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படையாக செய்தியாளர் மத்தியில சொல்லியிருக்கிறார். மீண்டும் ஓபிஎஸ் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்பட போகிறாரா, இல்ல புதிய கட்சியை தொடங்க போறாரா, இல்ல தமிழக வெற்றி கழகத்துல ஓபிஎஸ் இணைய போகிறாரா அப்படின்னு பல விஷயங்கள் பரபரப்பா போயிட்டு இருக்கு. வருகிற 15ஆம் தேதிக்கு மேல ஓபிஎஸ் ஒரு நல்ல முடிவு எடுப்பாரா அல்லது பாஜகவில் மீண்டும் இணைந்து செயல்பட போறாரா, பல விஷயங்கள் பரபரப்பை நோக்கி தமிழக அரசியல் களம் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல முக்கிய, அதாவது காங்கிரசினுடைய ஒரு முக்கிய நிர்வாகி, முக்கிய புள்ளி இன்னைக்கு வந்து விஜய் அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறதாக கூட ஒரு செய்தி வந்து ஊடகத்தின் வாயிலாக வந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தேர்தல் களம், அரசியல் களம், கூட்டணி நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குன்னா, தமிழக வெற்றி கழகம் விஜயை சுத்தி நகர்கிறதா அப்படிங்கிற ஒரு விஷயமும் அதிக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கு. இது உண்மையும் கூட. இன்னைக்கு புதிய புதிய கட்சிகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அந்த புதிய கட்சிகள் எல்லாம் தவெகவுக்கு சில கூட்டணி நிலைப்பாட்டுல மூவ் பண்றாங்க. இன்னொரு பக்கம் திமுக பக்கம் போகலாம், நம்ம புதிய கட்சி தொடங்கினாலும் நம்ம திமுகவுக்கு ஆதரவாக இருக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டோட சில முக்கிய புதிய கட்சிகளும் உருவாகி கொண்டிருக்கிறது, உதயமாகி கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடிகிறது.
எத்தனை புதிய கட்சிகள் வந்தாலும் அது வந்து திமுகவையோ அதிமுகவையோ வீழ்த்த முடியுமா? ஏன்னா திமுக அதிமுக மாறி மாறி மீண்டும் மீண்டும் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். வேறு எந்த கட்சியுமே தமிழ்நாட்டில் ஆட்சி செய்யாத அளவுல அந்த ரெண்டு கட்சி மாறி மாறி ஆட்சியில இருக்கிறாங்க. அவர்களுக்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகம் ஒரு சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறதா, அப்படி ஒரு பிம்பத்தை மக்கள் மத்தியில விதைத்துக் கொண்டிருக்கிறார்களா அப்படின்னு ஒரு பல கேள்விகளும் இருக்கு. ஏன்னா திமுகவையோ அதிமுகவையோ இன்னைக்கு அதிமுக சரிவாக இருக்கிறது, வலிமை இழந்திருக்கிறது, வலுவாக இல்லை, கூட்டணி நிலைப்பாட்டில் பிரச்சனை இருக்கு. அதிமுக இருக்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில ஒற்றுமை இல்லை, பலமாக இருந்த கட்சி இன்னைக்கு பலவீனமாக இருக்கிறது அப்படிங்கிறது இது நாடு அறிந்த உண்மை, மக்கள் அறிந்த உண்மை. அது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனா பாஜக கூட்டணி அதிமுக இருக்கு, நான் வலிமையாகத்தான் இருக்கிறேன், வலுவோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு, மக்களை சந்திக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி போற இடத்துல மக்கள் கூடுது. ஆனா அந்த மக்கள் எடப்பாடி பழனிசாமிக்காக கூடுகிறதா அல்லது அதிமுக கட்டுக்கோப்பாக இருந்த வலுவாக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் வழியில, ஜெயலலிதா அவர்கள் வழியில வந்த அந்த தொண்டர்கள் அந்த கட்சிக்காக ஒன்று கூடுகிறார்களா, இரட்டை சின்னம் எம்ஜிஆர் முகம் ஜெயலலிதா முகத்திற்காக ஒன்று கூடுகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒரு பக்கம் இருக்கு. ஆனா மக்கள் அங்க கூடுறாங்க, எடப்பாடி பழனிசாமிக்காக வராங்களா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் வலுவாக இருக்கிறான்றதுல நிச்சயமா சந்தேகம், வலுவிழுந்திருக்கிறது, மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இங்க தமிழ்நாட்டுல புதிய புதிய கட்சிகள் தொடங்கப்படுகின்ற இந்த சூழல்ல ஒரு பக்கம் யாருடன் கூட்டணி வைக்கலாம்னு யோசிக்கிறாங்க அப்படின்னா, ஒண்ணு தமிழக வெற்றி கழகத்துல, இன்னொன்னு திமுக பக்கம். இந்த புதிய கட்சிகள் தோன்றினாலும் கூட திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றாக இவர்கள் செயல்பட முடியுமா அப்படின்னா எந்த நேரத்திலும் எந்த புதிய கட்சியுமே இங்க ஒரு பெரிய விளைவை ஏற்படுத்த முடியாது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அவர்களுக்கு, அதாவது விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழக கட்சிக்கு தொண்டர்கள் பலம், இளைஞர்கள் பலம், குறிப்பா பெண்களுடைய ஆதரவு தமிழக வெற்றி கழகத்திற்கு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால கண்கூடாக பார்க்க முடிகிறது. ஆனால் அந்த கூட்டங்களோ, விஜய் அவர்களுக்கு சேருகின்ற அந்த கூட்டங்களோ 2026 சட்டமன்ற தேர்தலை திமுக வீழ்த்துகின்ற அளவுல நம்மளுடைய ஜெயிச்சு ஆட்சி பிடிக்கணும், ஒரு அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் நினைக்கக்கூடிய அந்த எண்ணம், அந்த இலக்கு இந்த 2026 பலிக்குமா, நடக்குமா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகள் இருக்கு. ஏன்னா ஆட்சி மாற்றம்ங்கிறது எளிதான ஒரு விஷயம் அல்ல. ஆனால் மக்கள் வந்து ஏற்கனவே விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது நிச்சயமாக ஒரு புதிய முதல்வர் வரப்போகிறார், ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியும் வரவேற்பும் விஜயகாந்த் அவர்களுக்கு தேமுதிக கட்சிக்கு இருந்தது. இது மக்களே அறிவார்கள், நாடே அறிந்த ஒரு உண்மை. ஆனால் அந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்கள் ஏற்படுத்துவாரா, ஏற்படுத்த மாட்டாரா அப்படின்னு மக்கள் மத்தியில மிகப்பெரிய கேள்வி, ஒரு அலை எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் விஜய்க்கு ஒரு ஆதரவு இருக்கு, மக்கள் பலம் இருக்கு, ஒரு செல்வாக்கு இருக்கு. முன்பு சொன்ன மாதிரி இளைஞர்கள் பலம், குறிப்பா பெண்களுடைய பலம் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பக்கம் விஜய்க்கு அதிகரித்து கொண்டே இருக்கிறது.
இன்னொரு பக்கம் புதிய கட்சி தொடங்கினாலும் விஜய் பக்கம் போகலாம், பல கட்சியில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சி கூட விஜய் பக்கம் கூட்டணிக்கு இணையலாங்கிற மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா சமீப நாட்கள்ல ஒரு மாத காலத்திற்கு மேலாக கூட சொல்லலாம், விஜய் சுத்தியே ஒரு அரசியல் ஊடகங்கள் சுத்தி கொண்டே இருக்கிறது. விஜய் பத்தி விவாத பொருளாக போய்கொண்டே இருக்கிறது. தினம் தினம் ஒரு புதிய ஒரு முக்கிய புள்ளிகள் விஜய் சந்திக்கிறது, விஜயோட கூட்டணி வைக்கிறதுல மிகப்பெரிய பேச்சுவார்த்தை எல்லாம் பரபரப்பு சூழல்ல போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு உண்மையாக இருக்கு. எது எதுவாக இருந்தாலும், எது எப்படியாக இருந்தாலும் திமுகவை வீழ்த்துகின்ற அளவுல தமிழக வெற்றி கழகம் வலுவாக இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம தேர்தலை சந்தித்த பிறகுதான் விஜய் அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு கிடைக்கக்கூடிய வாக்குகளை பொறுத்துதான் மக்கள் தவெகவுக்கு ஆதரவை கொடுத்திருக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து என்ன பார்க்கணும். ஆனால் இங்க கள நிலவரம் எப்படி இருக்குன்னா மிகப்பெரிய ஒரு பரபரப்பை சூழ்ந்திருக்கு. இதற்கு முன்பு நடந்திராத ஒரு தேர்தல் இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு இழுபறியா இருக்குமா, இல்ல பெரும்பான்மையோட கூட்டணி ஜெயிக்குமா, ஆட்சி பிடிப்பாங்களா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. நம்முடைய புதுவரவு பார்வை எப்படியாக இருக்குன்னா இங்க ஒரு இழுபறியான ஒரு சூழலை தான் ஏற்படுத்தும். யாருமே தனி பெரும்பான்மையோட வெற்றி பெற்று ஆட்சி பிடிப்பதுங்கிறது இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் நடக்காத காரியமாக நம்மளுடைய புதுவரவு மீடியானுடைய பார்வையாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களும் கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே நேரத்துல தமிழக வெற்றி கழகம் ஒரு தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க. வெற்றி பெற்றால் முதல்வர், இல்லையா சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவராக நம்ம அமர்ந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறதுல தவெக அப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் பார்க்க முடிகிறது. மக்கள் ஆதரவும் விஜய் அவர்கள் தவெகவுக்கு இருக்குதுங்கிற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களா, அதுதான் உண்மையா போக போக நமக்கு புரியும். அதே நேரத்தில் திமுகவை வீழ்த்துவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. அவர் ஒரு கட்டுக்கோப்பாக வலுவான ஒரு கூட்டணி, பலமான கூட்டணியாக இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் இவ்வளவு திட்டமிடுகின்ற போது திமுக எந்த அளவுக்கு ஸ்கெட்ச் போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டும். இந்த சூழல்ல 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக எடுக்கக்கூடிய அந்த கூட்டணி முடிவுகள்ல பல மாற்றங்கள் இருக்கும். கூட்டணி நிலைப்பாட்டுல வலுவாக திமுக வீழ்த்தி ஆக வேண்டுங்கிற முனைப்போட பாஜக செயல்படுது. அண்ணாமலையுடைய அரசியல் வியூகங்கள்ல அது வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு வலு சேர்க்குமா? அமித்ஷா வந்து அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட முக்கிய பொறுப்பு, முக்கிய அசைன்மெண்ட், முக்கிய ரிப்போர்ட் என்ன அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை அண்ணாமலை கொடுக்க வேண்டும். அண்ணாமலையுடைய அரசியல் வியூக நடவடிக்கைகள் எல்லாம் அந்த கூட்டணிக்கு மிகப்பெரிய அளவுல சாதகமாக இருக்கணும் அப்படிங்கிறது அமித்ஷா அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அஜெண்டா. அந்த அஜெண்டாவுக்காகத்தான் அண்ணாமலை திடீர் டெல்லி விசிட்டு அமித்ஷாவுடன் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பல்வேறு விஷயங்களை ஆலோசிக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கள நிலவரம் என்னென்ன, டிடிவி தினகரனை கட்சிக்குள்ள எப்படி இணைக்கிறது, OPS மீண்டும் கட்சிக்குள்ள எப்படி இணைக்கிறது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் கேட்டறிந்திருக்கிறார் அமித்ஷா. 2026 சட்டமன்ற தேர்தல் பாஜக திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க, தவெக திமுக வீழ்த்தணும்னு நினைக்கிறாங்க. யாரை வீழ்த்தி யாரை யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள்? விஜய் அவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறதா? திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரணும்னு ஒரு அலை வீசுகிறது, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்ற ஒரு அலையும் வீசுகிறது. யாருக்கு எதிர்ப்பு இருக்கு, யாருக்கு வரவேற்பு இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.